How much you are wasting your life. தேடி சோறு நிதம் தின்று, காத்தாலையும் சாயந்தரம் வரைக்கும் சோறு தேடி தேடி இட்லி புண்ணாக்கு போண்டான்னு சாப்பிட்டுனே இருக்க நீ. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று. எப்போ பாரு டென்ஷனு டென்ஷன் தான். இல்லை டைலாமோ டைலாமோ இல்லை வேண்டியது. பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி அவங்க இப்படி இவங்க இப்படின்னு ஊருக்கு கதை பேசுறது உனக்கு தேவையா? யார் எப்படி இருந்தால் உனக்கு என்ன? கடவுளே ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா பாவம் செய்தானா புண்ணியம் செய்தாங்கிறத டி டே, லாஸ்ட் டே இல்லை ஜட்ஜ்மெண்ட் டே அப்போ தான் கணிக்கிறாங்க. இல்லை கயாமத்து டேன்றாங்க இஸ்லாம் ரிலிஜனில். அப்போ இந்து மதத்தில் ஊழி தீர்ப்பு நாளுங்கிறான், அப்போ ஜட்ஜ் பண்ணுறான். நீ வாழ்கிற காலத்துலேயே அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அவங்க இப்படி இவங்க இப்படின்னு you are wasting your bloody time instead of realising God on judging others. நீ என்ன பெரிய கடவுளா? நீ யார் அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்கிறது? ஒரு அப்பங்காரன் ஒரு பொண்ணை ஸ்கூட்டரில் வச்சு தூக்கின்னு போகிறான், காலேஜில் விடுறான், இல்லை ஆஃபீஸில் விட போகிறான். நீ என்ன நினைப்ப? கிழவன் சின்ன பொண்ணை தள்ளின்னு போகிறான் அப்படின்னுவேன். உனக்கு தெரியுமா அது யார், என்ன ரிலேஷன்ஷிப்பு, ஏதாவது உனக்கு தெரியுமா? ஏன்னா நீ அயோக்கியன், உன்னால் எந்த ஒரு நல்லதையும் பார்க்க முடியாது. காமால கண்டிருந்தா எல்லாம் மஞ்சளாக தான் தெரியும். ஆனால் நீ கெட்டவங்கிறதுனால இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் உனக்கு கெட்டதாக தெரியும். தான் உன்னோட ப்ராப்ளம். அப்போது பல சின்னஞ்சிறு கதைகள் பேசினா இதுதான் அர்த்தம். உனக்கு தேவையே இல்லாத கிரிக்கெட்டு, பாலிடிக்ஸு, அது இது இதெல்லாம் பேசிக்கிட்டு அவங்க இப்படி இவங்க இப்படின்னு சொல்லி. ஒரு ஆஃபீஸில் வேலை செய்வா ஒரு பொம்பளை, அவளுக்கு குழந்தைங்கெல்லாம் பாவம் ஸ்கூல்லேருந்து 4 மணிக்கு வந்திருக்குமே, போய் அவங்களுக்கு ஒரு தோசை வாத்து கொடுக்கணுமே, ஹோம் ஒர்க் பண்ணாங்களா இல்லையா பார்க்கணுமே அப்படின்னு இருக்கும். நைட்டுக்கு வந்து ஏதோ ஒரு பொங்கல் உப்புமா கிண்டணுமேனு 1000 வேலை. ஆஃபீஸில் இருக்கிற யாரோ ஒரு கள்ளிக்கிட்டே என்ன கொஞ்சம் போகிற வழியில் விட்டுறீங்களா சார் அப்படின்னு, அவனை ஏறுங்க மேடம்னு ஒன்று விட்டுருவான். இந்த எதிர் வீட்டில் வேலையெல்லாம் போகாத பொம்பளைங்கெல்லாம் இருக்குல்ல, அதுங்க உனக்கு ஏதாவது தெரியுமா அவங்க ரிலேஷன்ஷிப் என்ன எதுக்கு? இல்லை, instead of appreciating a genuine mother you are trying to do character assassination. அது உனக்கு பாவம் சேருமா சேராதா? பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று. எப்போ பார் நீயும் உள்ள, இன்னும் சொல்ல போனால் மற்றவங்களை பற்றி இப்படி லூஸ் டாக் பண்ணுறவன் போகிற அவன் நிம்மதி இல்லாமல் இருக்கான்னு அர்த்தம். He is sadist. தன்னுடைய துக்கத்தை இந்த உலகத்தின் மேல் காட்ட ஆசைப்படுகிறான்.